பேர் அமர் பிரசாத் முப்பத்தஞ்சு வயசு ஊப்பியை சார்ந்தவர் இவர் ஒன்றும் வேலை நேரத்தில எல்லாம் சாக கிடையாது வேலையெல்லாம் முடிஞ்சுது நைட்டு வே படுக்க போறப்ப மேலே ஏறக்குள்ள தவறி விழுறாரு தவறி விழுந்து இறந்துடுறாரு ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிக்கிறானுங்க ஸ்ட்ரைக் மாதிரி ஃபோர்ஸ் எடுக்கிறானு டம்மு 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 டம்னு கடந்த கல் கரட்டி கப்பிகள் அங்கே எவ்வளோ கப்பிகள் கொட்டியிருந்தில்ல எல்லாத்தையும் எடுத்து போலீஸ் மேலே வீச ஆரம்பிக்கிறாங்க நான் அதுக்கு தான் வழக்கே போட்டேன் வட மாநிலத்திற்கு போர்வையில் அதாவது தொழிலாளி போர்வையில் வந்திருக்க க்ரைமர்ஸ் யார் அவங்க லிஸ்ட் அவுட் எடுங்க எந்த இப்ப ஆயிரம் பேர் இன்னைக்கு வேலை பாக்குறான்னு இன்னைக்கு தானே தெரியும் உங்களுக்கு இவன் எல்லாருக்கிட்ட இருக்கு ஒரு பிரச்சனை ஒன்னு சேர்ந்து போனா பத்து பேரு பத்து பேரு நான்கு இருக்கான் நம்மள்ட்ட ஒரு சாப்பாட்டுல பள்ளி விழுந்தான் அதை பரிமாற மாட்டோம் ஆனா அவன் எடுத்து வைப்பான் இதுவே நம்மளுங்க பண்ணி இருந்தா என்ன பாட சண்டை போடுறான் போலீசிட்டு அதை விடிய எடுத்து அவனை கொண்டு போய் காலையில வலிக்கு விழ வச்சு என்ன வேலை பண்ணிடுறாங்க அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் எல் என் டி கப்பல் கட்டும் நிறுவனத்துல ஒப்பந்த ஊழியராக செயல்படக்கூடிய உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு நபர் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு அந்த வேலை நேரத்துல அவர் மாடியில இருந்து கீழே விழுந்ததுனால தவறி உயிரிழந்துட்டு இருக்காரு இந்த சம்பவம் தான் இப்ப பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு ஏன்னா இவருக்கு வந்து இவருக்காக இவருக்காக உத்தரப்பிரதேசம் சேர்ந்த வடமாநில துறையினர்கள் பலரும் வந்து போராடி போலீஸ் மேல கல்வி எல்லாம் நம்மளால பார்க்க முடியுது இத நீங்க பாத்தீங்களா இந்த சம்பவத்துல உண்மையாகவே என்ன நடந்துட்டு இருக்கு இப்ப அப்படின்றத பத்தி சொல்லுங்க இந்த சம்பவத்துல என்ன நடந்துட்டு இருக்குன்னா வடமாநில தொழிலாளர் இருக்கிறதுனாலதான் கடன் நடத்துறோம்னு சொல்றது பணக்கார முதலாளிகளுக்கு இது ஒரு பாடம் தெரிஞ்சுக்க ஏன்னா மீஞ்சூருக்கு அடுத்த தான் எல்என்டி நிறுவனம் சாதாரண நிறுவனம் இல்ல அவங்க ஆல்ரெடி கப்பல் தொழிலே எல்லா தொழிலையும் கூட வச்சிருவாங்க கப்பல் கட்டும் யார்டு அங்கே இருக்குது அவங்கள்ட்ட அந்த யார்டில் இவர் வந்து வேலை பார்க்குறாரு இத்திரிக்கி ஒரு கான்ட்ராக்ட் லேபர் தான் பர்மனெண்ட் லேபரோடு கிடையாது இவர் பேர் அமர் பிரசாத் முப்பத்தஞ்சு வயசு ஊபிஎஸ் சார்ந்தவர் இவர் ஒன்றும் வேலை நேரத்துல எல்லாம் சாக கிடையாது வேலையெல்லாம் முடிஞ்சுது நைட்டு ரூமுக்கு அவங்களோட அந்த அடிச்சிருக்க காட்டேஜில் ஏற உள்ள தவறி விழுறாரு இவங்க என்ன சொல்கிறாங்க வேலை செய்யும்போது இறந்துட்டு தான் சொல்லிட்டு இருக்காங்களே அதெல்லாம் இல்லை நைட்டு நடந்த அஃபென்ஸ் இது நைட்டு வே படுக்க போகிறப்ப மேலே ஏறக்குள்ளே தவறி விழுறாரு தவறி விழுந்து இறந்துடுறாரு இறந்தோடனே கவர்மெண்ட்டு எங்களுக்கு அஞ்சு லட்சம் கொடுக்குது இதுக்கு மேலே என்ன செய்யணும் ஒரு புலம்பெயர்ந்த தொழிலாளிகள் கொடுக்குறாங்களா அஞ்சு லட்சம் ஃபண்ட் அது கவர்மெண்ட் கொடுக்குது அது பத்தாதுன்னு சொல்லிட்டு இவனும் வந்து ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்துட்டாங்க அந்த இடத்துல பாடி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு மருத்துவமனை போகுது அதாவது ஆல்மோஸ்ட் இறந்து போயிருக்கணும் ஃபஸ்ட் எய்டுன்னு சொன்னாங்க ரைட்டாங்க போயிட்டு இறந்து போயிட்டார் ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிக்கிறானுங்க ஸ்ட்ரைக் மாதிரி ஃபோர்ஸ் எடுக்கிறானுங்க போலீஸ் என்ன செய்கிறாங்க சரி பாதுகாப்பு நைட்டு போனாங்க பத்தி பெட்ரோல் அவங்கள்ட்ட தகராறு இவங்க பகலில் வேலை பார்த்துருந்தா தானே நைட் எப்படி பெட்ரோல் வந்துருக்கோம் நைட் பெட்ரோல்கிட்ட சண்டை ரெண்டு பட்டம் நிலம முச்சமாக போதணும்னு டக்குன்னு பெட்ரோல் ஒன்று இங்கே பிரச்சனை வேறு மாதிரி இருக்குது ஸ்ட்ரெங்க் கொடுங்கன்னு சொல்லி ஒரு நூறு போலீஸ் இறக்குறாங்க நூறு போலீஸ் இறக்கி போய் பேச்சுவார்த்தை எடுத்துறாரு யாருன்னா ரெட்ஹில்ஸ் துணையான பாலாஜி போய் பேச்சுவார்த்தை செத்துட்டான்ப்பா அதுக்கு என்ன ஃபண்டோ கொடுக்க சொல்கிறோம் மேற்கொண்டு இன்னும் எங்களுக்கு தொகை அதிகம் கொடுங்க எப்படி நீ வந்து வேலைக்கு வந்து எங்கள் ஊர் ஆளுகளுக்கு வேலை இல்லாபம் பண்ணிவிட்டு நீ மேலே எங்கள்கிட்ட வந்து காசு கேட்குற இன்னும் மேலே கொடுங்க காசு ஒன்று இப்போ அதெல்லாம் கவர்மெண்ட் டிசைட் பண்ணுற விஷயம்ப்பா நான் டிசைட் பண்ணுற இடத்துல இல்லைன்னு அவர் சொல்கிறார் போலீஸ் எப்படி டிசைட் பண்ண முடியும் கையிலேருந்து ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் வேணா வச்சு கொடுக்கலாம் நான் டிசைட் பண்ணுற இடத்துல இல்லைப்பா அப்படின்னு சொல்கிற ஒரு கேப்பில் இவனுக்கு என்ன செய்யறானுங்க டம்மு டம் டம்மு டம்னு கடந்த கல் கரட்டி கப்பிகள் அங்கே எவ்வளோ கப்பிகள் கொட்டிருந்தில்ல எல்லாத்தையும் எடுத்து போலீஸ் மேலே வீச ஆரம்பிக்கிறாங்க போலீஸை தட்டி வச்சுருப்பாங்க போலீஸ்னா ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் தட்டியெல்லாம் வச்சிருந்து கள்ள கொண்டு எப்படி மறைக்கிறது மறைச்சி இறைச்சி அடுத்துக்குள்ளே பார்த்தா துணையானர் பாலாஜி மண்டை உடைக்கப்படுகிறது மற்றும் இருபதுக்கும் மேற்பட்ட காவலர்கள் எல்லாம் அடிப்படுறாங்க அது போக செய்தி சேகரிக்க போன நாலு செய்தியாளர்கள் அவங்க மேலேயும் தாக்குதல் எப்படா வீடியோ எடுக்கிறீங்கன்னு சொல்லி அவங்களும் அடித்து கேமரா உடைச்சி அவங்கெல்லாம் விழுந்து ஓடி அந்த போலீஸ் இன்னும் செய்ய இருங்க இருங்க நியூஸ்லாம் இப்போது எடுக்க வேண்டாம் இருங்க சத்த பொருங்க அப்படின்னு சொல்லி அவனால் கண்ட்ரோலே பண்ண முடியல அப்புறம் கடைசியாக கண்ணீர் போய் கொண்டு தான் வீசி அவனுக்கு அதாவது ஒன்று கட்டுறதுக்குள்ளே பெரும்பாலாயிட்டு போலீஸுக்கு எழுபத்தெட்டு லேபர் மேலே கேஸ் போட்டுருக்காங்க போட்டு சொச்ச பேர் தேடிட்டு தான் இருக்காங்க இத்தனை பேர் ரிமாண்ட் பண்ண வேண்டியது தானே அதில் கல்லெடுத்து எடுத்து அடிக்கிறது போலீஸ் மேலே இவனு இதே வேலை தாங்க இங்கே பெரியப்பாண்டி ஏசி பிடிக்க போனார் வடக்கு பவாரிய குழையர்களை கல்லை கொண்டு அடிச்சே கொன்று இருப்பா கொன்று இருப்பானோம் அவ்வளோ கல்லை கொண்டு அடிக்கிறது அவனுக்கு ஹேபிட்டே இருந்தான் கல்லக்கொண்டே இருந்து சரி இப்போ பணி நேரத்தில் இவர் இறந்து போகலை அப்புறம் எதுக்கு சரி இவங்களுக்கு வந்து காசு கொடுக்கணும் கவர்மெண்ட் புலம்பெயர் தொழிலாளர்கள் ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்கம்மா அதில் அஞ்சு லட்சம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு மனிதாபிமான அடிப்படம் தான் வேலை இல்லாமல் குழப்பத்துக்கு போய் வந்தவனுக்கு கொடுக்குறது கேட்டால் ஊபியை பார்த்தீர்களா பிஹாரை பார்த்தீர்களா அப்படிங்கிறது இங்கே ஒன்று அங்கே வழி இல்லாமல் தான் இங்கே வந்துருக்கானுங்க ஆனால் இவனுக்கு ரொம்ப மோசமானுங்கம்மா இதேமாரி கடந்த ஆண்டுமா அம்பத்தூரில் பண்ணானுங்கம்மா அட்டி ஓட விட்டானுங்கம்மா பப்ளிகெல்லாம் ஒரு ஃப உள்ளே போந்து அது என்னன்னா உள்ளூர்காரங்களை வேலைக்கு வச்சுட்டாங்கன்னு சொல்லி எங்களை மட்டும் தான் வேலை கொடுக்கணும் இதே திருப்பூர்ல பண்ணானுங்க என்ன சார் சொல்றீங்க திருப்பூர்ல பண்ணானுங்கம்மா எப்படா உள்ளூர்காரவங்களை வேலைக்கு எடுப்பா எங்களை மட்டும் தான் வேலைக்கு வைக்க என்ன அடிச்சு ஓட விடுறது இது உனக்கு இவங்களோட கேரக்டரே தான் ஆனா ஒரு பிரபல பிரியாணி கிடைய கூட சொல்றாரு நார்த் இந்தியன் இல்லாம ஹோட்டலில் நடத்த முடியாது இப்படிலாம் சொல்லி சொல்லாதீங்க முதல்ல என்கரேஜ் பண்ணாதீங்க என்கரேஜ் பண்ணா அவனு துளுர் விட்டு தான் போய் நிற்கும் அவனுங்களும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டானுங்க நம்ம எல்லாமே பிசினஸ் பண்ண முடியாது நம்ம தான் விடிய கால சினிமாவுக்கு பாலு தூ போடுறோம் பிளக்ஸுக்கு அப்புறம் எங்க வேலைக்கு போறது தமிழ்நாட்டுல தமிழ் மக்கள் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி இவங்க கொஞ்ச நாள் பாருங்க இவங்க என்ன பண்றாங்க போலீஸ் அடிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க சீமான் மேடையில பேசியிருக்காரு அடிப்பான் அது அடிப்பான் இன்னைக்கு ஓட்டு உரிமை வரைக்கும் கொடுத்துட்டாங்கம்மா வட மாநிலத்துக்கு ஓட்டு உரிமை ஆயிட்டானு நம்ம அட்ரஸ் வந்துட்டான் எல்லா ரேஷன் கார்டு வச்சிருக்கா அரிசி வாங்கி சாப்பிட்றான் எல்லாத்தையும் வந்துட்டான் வட மாநிலத்தையும் இல்லாத இடமே இல்லைங்கிற மாதிரி ஆகிப்போச்சு அவனை ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இப்படி தான் அவங்களுடைய ஒட்டுமொத்த அவனோட அவனோட மைண்ட் செட்டே இப்படி தான் நீ அவனுக்கு இதெல்லாம் செய்யலைனா தான் பண்ணும் அவனுக்கு என்ன வேணா செய்வானுங்க எதுக்கும் தயாரானவங்க எல்லா அஃபண்ட்ஸும் அவனால் செய்ய முடியாது நான் தான் வழக்கே போட்டேன் வட மாநிலத்திற்கு போர்வையில் அதாவது தொழிலாளி போர்வையில் வந்திருக்க கிரைமர்ஸ் யார் அவங்க லிஸ்ட் அவுட் எடுங்க எந்த இப்போ ஆயிரம் பேர் இன்றைக்கி வேலை பார்க்குறான்னு இன்றைக்கி தானே தெரியும் உங்களுக்கு இல்லைன்னா எப்படி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு அது என்னன்னே தெரியல காட்டுப்பள்ள இது இருக்கு ஆர்பர் இருக்கு சிக்கால் கம்பெனி இருக்கு அதை விட்டால் எண்ணூறு போர்ட் இருக்கு எண்ணூறு பவர் டெர்மினல் டிஎன்இபி பவர் டெர்மினல் இருக்கு அங்கே இந்த இந்து போக ஏகப்பட்ட கம்பெனி இருக்கு காட்டுப்பள்ளியில் நீ கம்பெனி இருக்கு சீமான் சொன்னார் இதையும் சேர்த்து சீமான் சொன்னார் நான் பார் செங்கல் செங்கலா உடைக்கிறேன்னாரு எங்கே உடைச்சாரு செங்கல் செங்கலா இது மட்டும் இல்ல ஒரு ஒரு ஏரியாவிலேயும் வேலை பார்த்துட்டு இருக்கானுங்கம்மா இவனுக்கு எல்லாருக்கிட்டே இன்டர் இன்னர் கான்டாக்ட் இருக்கு ஒரு பிரச்சனை ஒரு ஒன்று சேர்ந்துடானுவான் ஆனால் இந்த ஒத்துமை தமிழ்நாட்டில் இல்லையே சார் நம்மள்ட்ட எதுவுமே இருக்காதுமா நமக்கு வேலை நிறையா இருக்குமா சினிமா பார்க்கணும் வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆக போகுது விஜய் சிவகார்த்திகை படம் அந்த படத்தை போய் பார்க்கணும் ஏகப்பட்ட வேலை இருக்குது நமக்கு நம்ம போய் ஏன் அப்படி இட போடுறீங்க சினிமா நடிகிற பாலாபிஷேகம் வைக்கணும் கட்ட விட்டு எல்லாரோட பெருசாக வைக்கணும் வெட்டி வெட்டிக்கணும் கூட்டத்தில் வெடியை கொளுத்தி போடுறாமா ரோஹினி தேட்டருக்குள்ளே வெடியே கொளுத்தி போடுறான் இவன் என்ன செய்ய சொல்கிறீங்க தேட்டருக்குள்ளே சிகரெட்டை பத்த வைக்க கூடாது நெருப்பு வெடிய கொளுத்தி போடுறான் அப்போ நம்மளை என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல இப்போ நீங்கள் ஆயிரம் பேர் அங்கே ஊரே நேரத்தில்ங்க அந்த ஏரியாவில் மட்டும் ஆயிரம் பேர் இருந்துட்டான் நான் அந்த சுற்றுவட்டார பகுதி பூரா வேலை பார்க்குறாம ஒரு ஹோட்டலுக்கு போனால் பத்து பேர் பத்து பேர் நான் தீர்ந்து தான் இருக்கான் நம்மள்ட்ட இருக்க சுகாதாரம்லாம் அவன்கிட்ட கிடையாது தெரிஞ்சுக்கோ நம்மள்ட்ட ஒரு சாப்பாட்டில் பள்ளி விழுந்தால் அதை பரிமாற மாட்டோம் ஆனால் அவன் எடுத்து வைப்பான் போடலாம் செத்துப்போ அப்படின்ற மன்னா முத முதல்ல வடக்கென்னு எதில் மாட்டான் தெரியுமா பாம்பேயில் ஒரு சின்ன பையன் ஏதோ ஒரு வீடியோ எடுக்கிறான் இருந்து சின்ன குழந்தை இவன் என்ன செய்யறது அந்த பானிப்பூரி வைக்கிற தேக்ஸாக இருக்குல்லம்மா சுத்தி முத்தி மகரம் மூத்திரம் வந்துட்டா அந்த அப்போதான் வடக்கனுடைய சுகாதாரம் என்னன்னு தெரிஞ்சது அப்புறம் அப்போ வீடியோ வந்துக்கிட்டு தான் இருக்கு அந்த பானிபுரியம்மா அவை மிதிக்கிறதுலாம் ஆனால் சாயந்தரத்தில் லவக்கு லவக்கு லவக்குன்னு பானிபிரியை போட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம் எல்லாரும் சேர்த்து தான் சொல்கிறேன் சரி ரசபானிங்கிறான் கையை போட்டு குழப்பி இந்த அப்புறம் ரஜபானி இதில் போட்டு போயிட்டு இருக்கு சுகாதாரமே இல்லை சரி இவங்க வேலை செய்யறதுக்காக எதுக்கு சார் தமிழ்நாட்டில் இவங்களை பண்ணணும் இவங்க வந்து வட மாநிலத்தில் இருந்தால் இப்போ வந்து பிகாரி முடிவெட்ட வந்துட்டான் ராஜஸ்தானி முடிவெட்ட வந்துவிட்டான் எல்லா மண் வடகிழக்கு மாதத்தில் உள்ள புற ஸ்பாவுக்கு வந்துவிட்டாங்க ஸ்பா பியூட்டி பார்லரு அதுக்கு வந்துட்டாங்க எது அஸ்ஸாம் மணிப்பூர் திரிபுரா இவங்கெல்லாம் நேபாளெலாம் இங்கே கூர்காவை தான் ஒரு காலத்தில் இருந்தாங்க தெரியுங்களா அந்த கத்தி வச்சுட்டு விசில் அடிச்சுட்டு போகிற கூர்காவாக இருந்தாங்க ஆனால் இன்னைக்கு வந்து என்டையராக எல்லா ஃபீ எல்லா ஃபீல்டையும் இருக்காங்க ரயில்வேல பொறுத்த தூங்கணாம்பர் வடக்கானச்சிட்டு கேட்டை கேட்டை தகுந்த போட்டு தூங்குணாம்பர்மா செம்மனத்தத்தில் ஸ்கூல் பஸ் ஆக்சிடென்ட் ஆச்சு ஊழியல்லாம் அதுக்கு பிறகு எல்லா ரயில்வே ட்ராக்களும் நின்று நிதானி இறங்கி பார்க்கறது தான் இவனையெல்லாம் நம்பி நம்ப போக முடியாது அதனால் இவன்ட்டு அந்த டிசிப்ளின் இருக்காது எதை பற்றி கவலைப்பட மாட்டான் போலீஸ் அவனாவது கல்ல கொண்டாடிப்பானாமா பாரு இதுவே ஆளுங்க பண்ணியிருந்தா சும்மா விட்டுருப்பா என்னாலும் என்ன பாட பிடிச்சிருப்பாங்க இவனாவது ஒருத்த வந்துட்டு நைட்டில் சண்டை போடுறான் போலீஸ்கிட்ட அதை வீடியோ எடுத்து அவனை கொண்டு போய் காலையில் வலிக்கு ஊழ வச்சு என்னென்ன வேலை பண்ணிடுறாங்க வடக்கே உமா அவனை அட்டாக் பண்ண எதிர்த்து நிற்க முடியாதுமா விழுந்து ஓட தான் செய்யணும் காட்டு மிராண்டி மாதிரி அடிச்சிட்டு இருக்காங்க சார் காட்டுமிராண்டியே தான் மாதிரி காட்டு மிராண்டியே தான் இவங்க நம்மளால பிடிக்க முடியாது கென் கென்ஷாட் அடிச்சாலுமே திருப்பி திருப்பி சண்டை போடக்கூடியம்மா கூட்டத்தில் நாலு பேர் டப்பு டப்புன்னு இருந்தா கூட மித்த பேர் சண்டை போடுவான் எத்தனை பேர் சுட்டுரும் நம்மள பேர் கென்ன மேல தூக்கிட்டாலும் ஓட ஆரம்பிச்சிருவோம் நம்மளோட சுபாவம் அதுதான் எல்பாவே தமிழர்கள் பாசத்துக்கும் சென்டிமெண்ட்டுக்கும் ஆளானவங்கம்மா நம்ம எல்லாம் நமக்கு வந்து பெரிய வஞ்சகம் அந்த தைரியம் எல்லாம் இருக்காது உண்மையே அதுதான் நம்ம வீரமரக்கூடிய இருக்கலாம் அதெல்லாம் பெருமைக்கு பேசலாம் ஆனால் எதார்த்த ஒரு போலீஸே களை கத்திய கிழவாயிடா கிழவாயிட வச்சிருவோம் ஆனால் அவங்க அப்படி கிடையாது அவங்க கல் கரெக்டி கையில் கிடைக்கிறது எல்லாத்தையும் எடுத்து அடிப்பாமா சார் அவங்க ஸ்டேட்டில் வேலை இல்லைன்னுதான் இங்கே வராங்களா இல்லை இங்க வேலை செய்யணுன்றது சொத்துக்கே வழி கிடையாது அதான் இங்கே வர்றாங்க வேலை என்ன வேலை அங்கே என்னவா சம்பளம் கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு ரூபா கொடுப்பாங்க இங்கே அப்படியே கொடுக்குறோம் இல்லை மினிமம் ஆயிரம் ரூபாய் குறைஞ்சு சம்பளமே கிடையாது தெரிஞ்சுக்கோ முடி வெற்றில் வந்து உட்காந்துருக்கான் இப்படி வெட்டணும் இப்படி வெட்டணும் வெட்டுறான் சக் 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 சக்கரை வெட்டுறான் நம்மளே உட்காந்து அவன்கிட்ட தான் வெட்டிட்டு வர்றான் ஹோட்டலில் வந்து வடை போடுறதுக்குல்ல அது நம்ம தான் போட்டிருந்தோம் வடை நம்மளோட ட்ரெடிஷன் தமிழருடைய பாரம்பரியம் உளுந்து அங்கெல்லாம் உளுந்து கிடையாது வடை போடுறான் சாயந்திரத்தில் பஜ்ஜி போடுறான் டீ மாஸ்டர்லாம் வந்தான் எட் டு செட் எல்லா ஃபீல்டும் அவன் தான் இன்றைக்கு அவன் இல்லாட்டி இயங்காதுங்கிற லெவலில் கொண்டு வந்துட்டாங்க என்ன அவனால அந்த அறிவார்ந்த துறைகளில் வர முடியல இந்த கேமரா ஆபரேட்டிங் இதெல்லாம் அவனுக்கு தெரியலன்னா அது கொஞ்ச நாள் கற்றுப்பான் கத்துக்கிட்டா அவனும் இறங்கிடுவான் உள்ளே இறங்கி சார் இத்தனை வட மாநில இளைஞர்களை வெளியேற்ற வாய்ப்பு இருக்கா இல்ல இன்னும் வரதான் செய்வாங்களா ரயிலுக்கு ரயில் வந்து புது புதுசாக இறங்க தான் செய்வாமா ஏமா இப்போ நீ ஒரு நியூசிலாந்து இப்போ என்ன நியூசிலாந்து உலகின் சொர்க்கும் ஸ்பெயின் இந்த மாதிரி எல்லாம் போனீங்கன்னா திரும்பிங்க வர மனசு வராது அதுதான் நம்ம ஊர்லேருந்து வெளிநாடு போறவங்க யாரும் இந்தியா வர்றதில்ல அங்கேயே செட்டில் ஆகிடுவாங்க சிங்கப்பூர் மலேசியா யுஎஸ்ஏ கனடா லண்டன்லாம் போகிறாங்களே அவங்க யாரும் இங்கே வரமாட்டாங்க அப்படியே இல்லை இல்லை அங்கே இருந்துடுறோம் எப்பயாவது பார்க்கலாம் போங்க அப்புறம் வரமாட்டாங்க வருஷம் ஒரு வாட்டி வருவாங்க அப்புறம் வரமாட்டாங்க காரணம் அது அவங்க உலகின் சொர்க்கம் என்பதை தெரிந்து கொள்கிறார்கள் கிளைமேட்டு வேலை நல்ல வேலை நல்ல சம்பளம் நல்ல சாப்பாடு சுகாதாரமான ரோடு இப்படி பார்த்துடுறாங்கல்ல சொர்க்கம் அதே வட மாநிலத்திற்கு தமிழ்நாடு சொர்க்கம் இருக்கு நம்மள்கிட்ட ஊட்டி இருக்கு கொடைக்கானல் இருக்கு ஊட்டி ஃபுல்லா விடமா இருக்கான் நைன்டி நைன் பர்சென்டேஜ்ல ஊட்டி திருப்பூர் சொல்லுங்க திருப்பூர் ஹண்ட்ரட் வந்தா இருக்கான் பஸ்ல வந்து இந்தியா எழுதி ஓட்ட சொல்லி ஒன்பதுக்கு இந்தியா எழுதி ஓட்டி பஸ் போயிட்டு இருக்கு வில்லேஜுக்கு திருப்பூர்யா திருப்பூர்ல ஓட போட்டு பாருங்க கூகுள்ல இமேஜ் எடுத்து பாருங்க பஸ்ல பேப்பர்ல எழுதி ஒட்டி ஓட ஓடணும் பஸ் அந்த அட்ராசிட்டி பண்றானுங்க இரவு கடைசி பேருந்துல அந்த கண்டன கண்டெக்ட் டிரைவர் பத்திரமா தான் ஊடு போய் சேரணும் அந்த அளவுக்கு அட்டிராசிட்டி அவங்க அட்ராசிட்டி நம்ம வர்றா சரி போ ஒரு நாட்டுக்குள்ள வந்து பொளைக்கறான். அந்த காசு எடுத்து அவங்க வீட்டுக்கு போகுது. அது நம்ம தப்பு சொல்லு. நம்ம போய் வலையுட நாடுகல்ல வேலை பார்க்கிறது இல்லையா? சிங்கப்பூர், மலேசியா எல்லா இடத்துல நம்ம ஆளு வேலை பார்க்கறாங்க. ஆனா நம்ம ஆளு இந்த மாதிரி கலவரம் பண்ணிட்டு இல்ல. போனோமா புழுப்பு பார்த்ததமா அந்த உள்ளூர்காரன் நம்மள மாரட்டுவான். மலேசியாவுல நம்மள மாரட்டுவான் அந்த நாடாம். சார் நம்ம தமிழ் ஆளுங்களே கேரளா அந்த சைல போனாலே நம்ம வாயை பேச முடியாது சார். ஆ கரெக்ட். கேரளா போங்க. திருப்பதி போங்கலாம். ம்ம். திருப்பதி கோயில் தான் போங்க பெங்களூர் பெங்களூர்லாம் சின்ன காவேரி பிரச்சனை வரும் நம்ம லாரி டிரைவர் மடக்கி வச்சு படார் படார வந்து அடித்தான் டே உங்கள் அப்பா வயசுறா அவரு நீ சண்டை போட வேண்டிய இடம் அரசாங்கம் கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டு சண்டை போடணும் யாரை பிடிச்சி அடிச்சிக்கிட்டு இருக்க நீ லாரி ட்ரைவரையா இந்த ஒரு பையனை அடிச்சு மடக்கி வச்சு குத்து ஒன்று இறந்துட்டான் அந்த பையன் அவருங்க வேற லெவல்மா காட்டுவாசி பசங்க அம்மா இன்னைக்கு இவ்வளோ பேர் கரட கனடக ஈரோ இங்கே வந்து நடிக்கிறான்ல பிரகாஷ்ராஜ் உள்பட சொல்கிறேன் ஆனால் காவேரி இந்த இஷ்யூ ஒரு பார்த்தீங்கன்னா அவங்களாம் பம்பி அங்கே தான் சப்போர்ட் பண்ணுவான் தமிழில் நடித்த சிவகுமார் பையன் பேரனை கார்த்தி பருத்தி ஒரு நடித்தாரு நம்ம தான் அவனுக்கு கொடி பிடிச்சி நிற்கிறோம் அவன் கேட்குறாங்க உங்களுக்கு தெலுங்கு ஆடியன்ஸ் முக்கியமாக தமிழ் ஆர்டியன்ஸும் டெஃபினெட்லியாக அவன் தெலுங்கு இருக்கிறான் ஏ எவ்வளோ பெரிய தற்கொறி பச்சை உந்தி பயில்கடாதீங்கலாம் உங்கள் அப்பா எங்கடா சம்பாரிச்சார் சாப்பாட்டு வெள்ளாதீங்க வந்து இவ்வளோ பெரிய இருக்க அகரம் ஃபவுண்டேஷன் வச்சுருக்கீங்க உன் நல்லதெல்லாம் நான் பாராட்டுறேன் ஆனால் எப்படி டெஃபினெட்லி தெலுங்கு ஆடியன்னு சொல்ல வேண்டியது ரெண்டு கண்களில் எந்த கண்ணு வேணும்னு கேட்குறீங்கன்னா அரசியல்வாதி மாதிரி ஒரு உருட்டை உருட்டிருக்கலாம்ல இந்த கண்ணு தெலுங்கு ஆடியன்ஸ் இந்த கண்ணு தமிழ் ஆடியன்ஸ் ஒரு உருட்டு தென்னைமரத்தில் ஒரு குத்து படமரத்தில் ஒரு குத்தும்பாங்கல்ல அது மாதிரி குத்து விட்டு போயிருக்கலாம்ல காசு மட்டும் டெஃபினெட்லி தெலுங்கு ஆடியன்ஸ் பல்ல பிள்ளை காட்டிக்கிட்டு தெலுங்கு நல்லா பேசுகிறானான் கன்னடா நல்லா பேசுகிறானு எல்லோரும் நல்லா மொழி பேச தெரியுது ஆனால் வந்து இது இந்த மேட்ருக்கெல்லாம் வாயை திறக்க மாட்டாங்க ஏன்னா இவங்க படம் டெல்லியில் ரிலீஸ் ஆகணும் பாம்பேயில் ரிலீஸ் ஆகணும் எல்லாம் சொல்கிறேன் அவங்கள விடுங்க சினிமாக்காரங்களை இதில் எனக்கே வேண்டாம் அவங்களுக்கு நாட்டுக்கு என்ன இருக்குது நாட்டோட நான் வெல் விஷயத்தை பற்றி பேசுகிறது எங்கள் நாலு பேர் அவங்க படத்தை ரிலீஸ் பண்ணுறதுல ஐம்பத்தி ரெண்டாயிரம் பிரச்சனை நல்லது பேசுகிறாங்கல்லாம சினிமா துறையிலேருந்து அவங்க படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேறாங்க சென்சார் போடு பிரச்சனை அது பிரச்சனை இது பிரச்சனைன்னு வடக்கேசுக்கு வாங்க நீங்கள் இதே போய் குஜராத்திலே பீகார்லேயே ஊப்பிலே உங்களால் பண்ண முடியுமா கும்பமேளாவை குளிக்க போயிட்டு வந்து ரயில பிடிச்சி அந்த ஊட பிடிச்சானோட பேர் தெரிய வேண்டாமா அவனு யாருன்னு ரயில்வே லோக்க பைலட் இருக்கிற காடு அந்த ரூமில் ஏறி உட்காந்துருக்கானோ பதினாலு பேர் ஏசி டூ டயரை ஒட்டைக்கிறானோ இருந்து சுடு தண்ணியை பிடிச்சி உள்ளே ஊத்துறானே இதெல்லாம் மனித தன்மை இது சற்ற செயல அப்போ அவனுங்க யார் அவனுக்கு எவ்வளோ ஆபத்தானவன் அவனை வேலைக்கு வைக்கிறாங்க டிரைவரா வச்சுக்கிறாங்க வாட்ச்மேனாக வச்சுக்கிறாங்க ஆனால் அவனுக்கு என்றைக்கும் இறக்கம் இருக்காது அவனோட வாழ்வியல் அதுதான் உன் கழுத்தை அறுத்து கரகரன்னு எடுத்து கொண்டு போயிடுவான் ஏமா தாத்தா பாட்டியை மயிலாப்பூரில் வச்சு அறுக்கலையாமா பதினெட்டு வருஷம் அந்த ட்ரீட்டில் டிரைவராக இருந்திருக்கான் இன்ஃபேக்ட் அவனு வீடே வாங்கி கொடுத்துருக்குறாங்க ஆனால் கழுத்து அறுத்து நகையெல்லாம் அள்ளிட்டு போய் பண்ண தோட்டத்தில் போட்டு பொதைச்சிபட்டு நேபாள எல்லையில் வச்சு போலீஸ் டீட்டு வந்து தமிழ்நாடு போலீஸ் கருணையே இல்லாதவங்க கருணையே இருக்காது அறமே இருக்காது கருணையே இருக்காது அவங்க வாழ்வியலே அது ஏமா டெல்லி நிர்பயா கேஸ் நடந்துச்சு இல்லம்மா அதில் தண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி கேட்டாங்க என்னடாப்பா என்னப்பா சொல்கிறீங்கன்னு நாங்கள் இது மாதிரி நிறையா பண்ணியிருக்கோம் எங்களுக்கு இது குற்றம்னே தெரியாதுன்னு சொல்கிறான் ஒரு பொண்ணை ரேப் பண்ணி அடிச்சு கொலை பண்ணி அந்த கியர் ராடை வந்து அதோட பிறப்பு பொறுப்பில் விட்ட ஒருத்த எனக்கு இது குற்றம்னே தெரியாதுன்னு சொல்கிறான் அப்போ அவனை என்ன செய்ய சொல்றீங்க நீ இவ்வளவு அஃபென்ஸ் மெட்ராஸை சுற்றி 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 நடக்குது எல்லாம் வட மாநிலத்திலோட இன்வால்மெண்ட் எல்லாம் நடக்கவே நடக்காது அப்போ நம்ம தான் தமிழ்நாட்டை காலி பண்ணிட்டு வேற மாநிலத்துக்கு போகணுமா எங்கேயும் உங்களை எங்கேயும் சேர்த்துக்க மாட்டான் ஆட்டத்தில் எல்லா மாநிலம் மோரகட்டை பார்த்தோன்னு தெரியும் நீங்கள் இருந்து வர்றீங்கன்னு உங்களை சேர்க்க மாட்டான் எந்த ஆட்டத்தையும் சேர்க்க மாட்டான் அம்மா நீங்க இருந்து ஒரே ஒரு வாட்டி இந்த வடக்கனுசு பெருமை பேசும் எனது அருமை சகோதர சகோதரிகளை ஒரு முறை நீங்கள் ரயிலில் டெல்லி சென்று விட்டு திருப்பி வாருங்க வந்தால் பேசுவோம் வர முடியாது அப்படியே திப்பு திப்பு துப்பு துப்புன்னு ஏறுவாங்கம்மா இதில் ரிசர்வேஷனில் ஏறி உட்காந்துருவா அது அழகாக கோபி சுதாகர் பரிதாபங்களை சொல்லுவாங்க நாங்கள் எங்கடா போகிறீங்க நாங்கள் ராமநாதபுரம் கன்சக்ஷனும் ஒரு கன்சக்ஷன் எங்கள் சித்தப்பா பையன் வர்றான் எழுபது ரூபாய்க்கு செய்யலாம் எனக்காக அவனுக்கு தான் புரியும் எழுபது ரூபாய்க்கு எப்படா நீ வேணா எங்களோட வா போட்டி போட வா அறுபது ரூபாய் அறுபது ரூபாய் மத்தியம் சாப்பாடு எங்களுக்கு அது போதும் நீ வேலை பாரு நீ வேலை செய்ய மேலே இருந்து உட்கார்ந்து சொல்லுவாங்க ரயில்ல நாட் அதான் உண்மை அதுதான் வட மாநிலத்து நல்லவன கொஞ்சம் உட்கார மெட்ராஸை தாண்டி ஆந்திர வேலைக்கு போனோன்னு ஏ பையன் நவர்ரா பையான்னு ரிசர்வேஷன் கீழே தெளிவிடுவாங்க பாருங்க பான்பிராக்கை போட்டுக்கிட்டு துப்பிக்கிட்டு அந்த ஊர் ரயில்வே ஸ்டேஷன் போங்கம்மா நம்ம எல்லாம் அப்படியே நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லாம் பிராக்க போட்டு துப்பி உடக்கிட்டே உடக்கான எல்லா வேலையும் பண்ணுவாங்க ஊட்டியெல்லாம் முழுவதும் ஊட்டியில ஒத்தக்க ஒத்த சிறுத்தையை கொண்டு இருக்காமா பாத்தீங்களா ஒண்டி குண்டி கற்பனை பண்ண முடியுமா உங்களால தெருநாய் கடிக்கிறது ஓடிக்கிட்டு இருக்கணும் ஐயோ நாய் துரத்துன்னு ஒண்டி குண்டி சிறுத்தை அட்டாக் பண்ணிருக்கான் வனத்துறை மறண்டு போயிட்டாங்க எப்படி அது மாதிரி பண்ண முடியும்னு எனது ஆச்சரியம் வனத்துறை கென் அடிச்சு மயக்க போட்டு கிட்ட பம்பி பம்பி போவாங்க கடிச்சு விட்டுருவோம் அப்படி ரெண்டா கீழ்ச்சி போடுறோம் நம்ம வாய சிறுத்தையே கீழ்ச்சி போட்டாங்க ரெண்டா புடிச்சு உடல் வலிமைன்னு சொல்றீங்களா மன வலிமைன்னு சொல்றீங்களா எனக்கு அதுவே புரியல எனக்கு மனவலிமே இருந்தாலும் இது ரொம்ப டூ மச் எக்ஸ்ட்ரா அவ்வளோ இருக்குது வடக்கன் மண்ணை வேலை அதனால் வடக்கன்ட்டு எல்லோரும் முடிஞ்சாலும் நம்ம தமிழர்களுக்கு வேலை கொடுங்க நம்ம என்ன வேலை செய்ய மாட்டோம்னு சொல்கிறோம் நமக்குன்னு ஒரு எஜுகேஷன் இருக்குது நம்ம மண்ணின் மைந்தர்கள் நமக்கு ஒரு லிவிங் காஸ்ட் இருக்குது அவன் குப்பை மாதிரி இடத்துல தூங்குறான் நம்ம அது மாதிரி தூங்க முடியுமா சரிமா உங்களுக்கு என்னம்மா ஹோட்டலையுமே நம்பி வழியுதுமா வட மாநிலத்திற்கு டைவர்ஸ் ஸ்கேஸில் வந்து நம்பி வழிகிறாங்கம்மா அப்போ என்ன ஒரு காலத்தில் வந்து மார்வாடிலாம் வர மாட்டாங்க நம்பி வழிது கோர்டில் ஆமா எல்லாரும் வடமண்டலத்தில் இருக்கு நேபாளக்காரவங்க எல்லாம் ஆதார் கார்டு வாங்கிட்டாங்க ஆதார் கார்டு இருக்குல்ல அதை வச்சு ஐடி ப்ரூஃப் வச்சு அப்படியே அதை வச்சப்ப யார் ரெஸ்பாண்டோ உங்கள் அட்ரஸ் அதை தானே போடணும் அதான் கோர்ட்டில் டைவர்ஸ் கேஸில் வந்து நிற்கிறாங்க சிவில் கேஸில் வந்து நிற்கிறாங்க அவங்கள ஒரு முடிவு கோர்ட்டுக்கு தான் நான் கவனிக்காத இடம் ஹாஸ்பிட்டல்லாம் ஆல்ரெடி நம்பி தான் வழியுது அவங்க நம்பி வழிகிறாங்க கோர்ட்லேயே இப்போ நம்பி வழி ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க அதனால் இது வந்து ஒரு ஆபத்தை தரும் ஏன்னா அவங்க இங்கே வந்து வாழ்கிறது யாரும் யாரும் இங்கே வாழ்கிறது யாரும் இங்கே தடுக்க முடியாது அரசியலமைப்பு சட்டம் தான் சொல்லுது சீமான்னு சொல்கிறது முழுசாவும் ஏற்றுக்க முடியாது அவனை எல்லாம் விரட்டிடுவேன்னு சொல்கிறாள் அப்படியே ஏற்ற முடியாது இது ஒரே நாடு இந்தியாங்கிற நாடு ஆனால் இவங்க ரொம்ப அக்ரஸிவானவர்கள் அவங்கள்ட்ட ஜாக்கிரதையாக பழகுங்க ஜாக்கிரதையாக இருங்க அவங்க எந்நேரமும் இப்படி திரும்பக்கூடியவர்கள் காவல்துறையினர் சொல்கிறேன் நீ அசால்ட்டாவில் ஒருத்தனை பிடிக்க போகணும்னு நைட்டில் அசால்ட்டாக போயிடாதுங்க ரிவால்வர் வச்சுருந்தாலும் சரி போலீஸ் ஃபோர்ஸோடு போங்க தெளிவாக போய் பிடிச்சிடுவாங்க ஏன்னா நம்ம காவல்துறையினர் வந்து அவன்கிட்ட மாட்டினாலும் இதே தான் நம்ம வேறுபாடு கிடையாது இளைஞர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் குறித்து மிக சரியா சொல்லி இருந்தீங்க தொடர்ந்து பேசலாம் அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்